நம்ம வீடு எப்பொழுதுமே லக்ஷ்மிகரமாக இருக்கணும்னா லக்ஷ்மி இருக்கக்கூடிய இடத்தை மங்களகரமா வச்சிருக்கணும். லக்ஷ்மி இருக்கக்கூடிய இடம் நம்ம வீட்டுல எந்த பகுதினா நம்ம வீட்டுடைய தலைவாசல். இந்த தலைவாசலை திருநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. நாம எந்த நிலையில் பிறந்திருந்தாலும் இந்த திருநிலை தெய்வம் என்பது ஆகம விதிப்படி எல்லா இடத்திலும் குறிப்பாக தலைவாசலில் அமைக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான ஒன்று. நீங்க கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா ஆலயத்தினுடைய கர்ப்ப கிரகத்தினுடைய வாசல்ல அப்படி மேல் நோக்கி நிமிர்ந்து பார்த்தா தெரியும், கஜலட்சுமியினுடைய உருவம் பொறிக்கப்பட்டிருக்கும். இந்த கஜலட்சுமியினுடைய உருவம் தான் திருநிலை தெய்வமாக நம் பாரம்பரியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம வீட்டுடைய தலைவாசல்ல மெயின் என்ட்ரியில எக்காரணத்தை முன்னிட்டும் இந்த திருநிலை தெய்வம் இருந்தே தீர வேண்டும். நிறைய பேர் இன்னைக்கு வந்து மாடர்ன் என்ற பெயர்ல நம்மளுடைய அற்புதமான கலாச்சாரம் ஒன்றை இந்த திருநிலை தெய்வத்தை சூரிய பலகை என்று வைப்பார்கள். அதை நாம மறந்து வருகிறோம். இந்த சூரிய பலகை என்று சொல்லக்கூடிய இந்த கஜலட்சுமியை நீங்க வீட்டினுடைய தலைவாசல்ல பொறித்து வைக்கின்ற பொழுது உங்க வீடு மிகப்பெரிய செல்வ நிலையை அடையும். குறிப்பா தனலட்சுமியை மட்டும்தான் வீட்டு வாசல்ல வெளியே பார்த்த மாதிரி வைக்கக்கூடியது. இவங்க கஜலட்சுமி, இவங்க சூரியனுடைய அம்சத்திற்கு இணையானவர்கள். ஆகையினால் கஜலட்சுமி வேறு, தனலட்சுமி வேறு. நீங்கள் தலைவாசலில் இந்த லட்சுமியை பொறிக்கின்ற பொழுது எக்காரணத்தை முன்னிட்டும் இவங்க கையிலிருந்து காசு, பணம், கலசம் இது போன்ற எந்த விதமான குறியீடுகளும் இருக்கக்கூடாது. அவ்வாறு வந்தால் அது தனலட்சுமியாக மாறிவிடும். அபய வரத ஹஸ்தத்தோடு இருக்கக்கூடிய இந்த லட்சுமி தான் கஜலட்சுமி. இந்த லட்சுமியை நீங்க தலைவாசல்ல பொறிப்பதன் மூலமாகவும் வெள்ளிக்கிழமையில மஞ்சள் சந்தனம் பூசி வாசனை மலர்களால் இந்த தலைவாசலை அலங்கரிப்பதன் மூலம் கட்டாயமாக உங்களுக்கு செல்வ நிலை உயரும். உங்கள் வீட்டில் எப்பொழுதும் லட்சுமியினுடைய அருள் பரிபூரணமாகவும் இருக்கும்.